கோவை தெற்கு தொகுதி பாஜக வேட்பாளர் வானதி சீனிவாசன் தேர்தல் நடத்தை விதிமுறை விதிகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக கூறி அதிமுக பாஜகவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து இருதரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பதற்றம் ஏற்பட்டது. கோவை ரங்கே கவுண்டர் வீதியில் தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வானதி சீனிவாசன் இன்று மதியம் சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த அதிமுக கவுன்சிலர் ஆதிநாராயணன் உள்ளிட்ட அதிமுகவினர் வானதி சீனிவாசனை முற்றுகையிட்டு பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் வானதி சீனிவாசனின் உதவியாளர் மனோகர் மணிவண்ணனின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து அப்பகுதியில் துணை ராணுவ படையினர் மற்றும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். இதனிடையே அங்கிருந்து கலைந்து சென்ற அதிமுகவினர் கோவை கூட்செட் ரோட்டில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகம் முன்பு வானதி சீனிவாசனுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன் தன் குடும்ப நண்பர் நிகழ்வில் கலந்து கொள்ள சென்றதாகவும் அதிமுகவினர் பொய்க் குற்றச்சாட்டை முன்வைத்து கலவரம் செய்வதாகவும் குற்றம் சாட்டினார்.
சூரஜ் எலக்ட்ரிக்கல்ஸினுடைய உரிமையாளர் காந்திலால் அவர்கள் கடந்த மூன்றாம் தேதி காலமாகிவிட்டார். மகாவீர் காலனியில் வசிக்கும் அவர் எனக்கு தெரிந்தவர். தேர்தல் பிரச்சாரத்தின் காரணமாக என்னால் அவருடைய மறைவிற்கு அவருடைய வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. இன்று அவருடைய மறைவினை ஒட்டி ரங்கே கவுடர் தெருவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய சமுதாய கூடத்தில், சமுதாய கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பிரேயர் ஹாலில் அவருக்கான கண்டோலன்ஸ் பிரேயர் நடந்து கொண்டிருந்தது. அதை துக்கம் விசாரிப்பதற்காக அவரது குடும்பத்தினரிடம் கேட்பதற்காக நான் அங்கு இரண்டு மணி அளவில் சென்றிருந்தேன். அந்த பிரேயர் ஹாலை விட்டு வெளியே வருகின்ற பொழுது, வந்து என்னுடைய வண்டியில் ஏறுகின்ற பொழுது, அங்கே ஆதிநாராயணன் என்கின்ற சிட்டிங் கவுன்சிலர் அவருடைய தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் என்னுடைய காரை மறித்து கொண்டு, எப்படி நீங்கள் கேண்டிடேட் இங்கு வரலாம் என கேட்டு தகராறு செய்தார்கள்.